பண மதிப்பிழப்பு டிமானடைசேஷன் நடவடிக்கையினால் இந்திய பொருளாதாரம் மேலும் பின்தங்கும் அபாயம் உள்ளதாக SBI வங்கி அதிர்ச்சி தகவல் வெளியிட்டுள்ளது. கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 8ஆம் தேதி மோடி அரசு திடீர் அறிவிப்பை வெளியிட்டது. அதன்படி ரூபாய் 1000 மற்றும் 500 செல்லாது என்று அறிவித்தது. கருப்பு பணம் மற்றும் கள்ள நோட்டு நடவடிக்கைகளை ஒழிக்கும் விதமாக இந்த அறிவிப்பை வெளியிட்டதாக மத்திய அரசு விளக்கம் அளித்தது. மத்திய அரசின் இந்த திடீர் அறிவிப்பால் பொதுமக்கள் பல்வேறு இன்னல்களை சந்தித்தனர். இந்நிலையில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கை இந்திய பொருளாதார வளர்ச்சியை பாதித்துள்ளது. இது மேலும் நீடிக்கக்கூடும். இது வங்கியின் வணிகத்தை மோசமாக பாதிக்கக்கூடும் என்று பாரத ஸ்டேட் வங்கி தெரிவித்துள்ளது. சுமார் 15,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள தம்முடைய பங்குகளை முதலீட்டு நிறுவனங்களுக்கு விற்பனை செய்வதற்கு முன் அதன் பாதகங்களை ஆராய்ந்துள்ள SBI வங்கி இவ்வாறு தகவல் வெளியிட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.